நம்ம Nagarathar Kulam T V சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா இனி வரப்போகிற நாட்களில் அருமையான வீடியோஸ் எல்லாம் வர காத்திருக்கு. அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுல்ல. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா?
Nagarathar Kulam வலை ஒளி ஊடக நேயர்கள் அனைவருக்கும் தமிழ்ச்செல்வி உடையப்பனின் அன்பான வணக்கங்கள். இன்றைய தினம் ஹோம குண்டத்தில் போடக்கூடிய காசுகளை எடுக்கலாமா அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ எங்கே பார்த்தாலும் கும்பாபிஷேகம் நடக்குது, ஹோமங்கள் வீடுகளில் நடக்குது, சிறப்பு ஹோமம்லாம் நடத்துகிறாங்க கோயில்களில், அதில் காசுகளை போடுறாங்க இல்லையா? இது சமீப காலமாக நடந்துட்டு வருது. முதல்ல வந்து இந்த ஹோமத்தில் காசு போடலாமா அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். இதை வைதீக முறை, ஆகம முறை, சாக்த முறை, சாந்தி பரிகார ஹோமங்கள் என்று பல பிரிவுகளாக இந்த ஹோமத்தில் சொல்லப்படுகிறது. வேதத்தின் அடிப்படையில் செய்யப்படுகின்ற ஹோமங்கள் வைதீக முறை என்று அழைக்கப்படுவது வழக்கம். இந்த வகை ஹோமங்கள்ல இறைவனை அக்கினியில் ஆவாகனம் செய்வதில்லை. அக்னி பகவானை தூதுவனாக கொண்டு இந்த ஹோமங்கள் நடத்தப்படுகின்றன. அதாவது எந்த கடவுளை நினைத்து நாம ஹோமங்கள் நடத்துகிறோமோ அந்த கடவுளுக்கு நாம கொடுக்கக்கூடிய ஆகுதியை அவரிடம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய போஸ்ட்மேனாக தான் இந்த இடத்துல வந்து இந்த முறையில் நடக்கக்கூடிய ஹோமங்கள்ல அந்த அக்னி பகவான் செயல்படுகிறார் அப்படின்னு சொல்றாங்க. சி இந்த முறையில சில குறிப்பிட்ட பொருள்களை மட்டும்தான் அந்த ஹோமத்துல போடணும். பெரும்பாலுமே வந்து பார்த்தீங்கன்னா சமித்து, அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா சமித்து குச்சிகள், நெய், இந்த மாதிரி பொருட்கள் ஆஜ்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. நெய், அன்னம், இதுகளை மட்டும்தான் நம்ம இந்த ஹோமங்களில் சேர்க்கணும். இந்த முறை இந்த முறையில் செய்யக்கூடிய பூர்ணாதி, அதாவது சில இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து அருகம்புல், வெள்ளை எள்ளு, நெல் இதெல்லாம் கொண்டு பூ ஹோமங்கள் செய்வாங்க. அந்த முறையில் பூர்ணாதி செய்யும்போது பட்டு துணியில் கொப்பரை வச்சு மூட்டையாக கட்டி ஹோமத்துக்குள்ளே போடுறது கிடையாது. அதே நேரத்தில் ஆகம ரீதியாகவும் சக்தி வழிபாடு ஆன சாக்த முறைப்படியும் செய்யப்படும் ஹோமங்களில் அக்னியில் இறைவனை ஆவாகனம் செய்வார்கள். இறைவனே அக்னியின் ரூபத்தில் நாம் வந்து நாம் கொடுக்கும் ஆகுதிகளை ஏற்றுக்கொள்வதாக ஐதீகம். அதில் பார்த்தீங்கன்னா வஸ்திரம், புஷ்பம், பழம் இந்த மாதிரி நெய்வேத்திய பொருட்களை தான் அதில் அந்த ஹோமத்தில் சேர்ப்பாங்க. இந்த முறை யாகத்தில் பார்த்தீங்கன்னா பட்டு துணியில் கொப்பரை முதலானவற்றை கட்டி பூர்ணாவதி செய்வாங்க. ஆபரணம் சமர்ப்பயாமி என்று சொல்லும்போது நம்மால் முடிஞ்சா தங்கம், வெள்ளி நாணயங்கள், அதாவது அந்த பஸ் அந்த நெருப்பில் வந்து எளிதில் அந்த அக்னியில் எளிதில் உருகக்கூடிய பொருட்களை தான், உலோகங்களை நாம் சேர்க்கணும். ஆனால் இந்த இரும்பு நிக்கல் கலந்ததாக வரக்கூடிய இப்போதுள்ள காசுகளை நம்ம அதில் சேர்க்கக்கூடாது. ஏன்னா அது முழுமையாக அந்த அக்னியில் வந்து பஸ்பம் ஆகாது, சாம்பலாக மாறாது. முடிஞ்ச வரைக்கும் ஹோமங்களில் போடப்படும் காசுகளை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கிறது, பணப்பெட்டியில் வச்சுக்கிறது, அதெல்லாம் வந்து சமீப காலமாக சொல்லப்படுறதான். அந்த ஹோமத்தில் வரக்கூடிய சாம்பலை, அந்த ரட்சையையும் சாம்பலையும் தான் நாம் எடுத்து பயன்படுத்திக்கணும். அந்த சாம்பலை நம்ம கொண்டு வந்து வீட்டோட நிலப்படியில் மஞ்சள் துணியில் வச்சு கட்டணும்னா அது ரொம்ப நல்லது. எந்த விதமான கெட்ட சக்தியும் வீட்டுக்குள்ளே வராது, நல்லது எப்போதும் தங்கி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஹோமத்தில் இருக்கக்கூடிய சாம்பலை கொண்டு வந்து தினமும் நாம் இட்டு கொள்ளும் போது அந்த கடவுளுடைய பரிபூரணமான அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆகவே தெரியாமல் தவறு செஞ்சிருந்தா பரவாயில்லைங்க, இனிமே தெரிஞ்சு இந்த தவறை நாம் யாரும் செய்ய வேண்டாம். ஹோம குண்டத்தில் உங்களால் முடிஞ்சால் நெய் வாங்கி கொடுங்க, சமைத்து குச்சிகளை வாங்கி கொடுங்க, பழங்கள் தேவைப்பட்டால் பழங்கள் வாங்கி கொடுங்க. நம்மளால் என்ன முடியுமோ அதை வாங்கி கொடுத்தாலே போதுங்க. இந்த ஹோமத்தில் முழுமையாக அக்னி பகவானோட அந்த சாம்பலாக மாறாத இருக்கக்கூடிய இந்த நிக்கலும் இந்த இரும்பும் அதிகமாக உள்ள இந்த காசுகளை இனிமேல் யாரும் ஹோமத்தில் போட வேண்டாம். அந்த சாம்பலை நாம் தினமும் இட்டுக்கொள்வோம். அந்த இறைவனின் அருளை பரிபூர்ணமாக பெறுவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.